ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கும்பராசி ஆண்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும்? கும்பராசியில் பிறந்த ஆண்கள் சிறந்த புத்திசாலியாக இருப்பதோடு கருணையும் இரக்கமும் கொண்டவர்கள். அறிவியல் துறையில் சாதிப்பார்கள். குடத்தின் அமைப்பை குறிப்பது கும்பம். நீருடன் உள்ள கும்பம்தான் இந்த அடையாளம். குடத்தை திறந்து பார்த்தால்தான் உள்ளே இருப்பது தெரியும். இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் தனக்குள் இருப்பதை வெளியே தெரியாமல் வைத்திருப்பார்கள். தூண்டுகோல் இருந்தால்தான் துலங்குவார்கள். இல்லையெனில் உள்ளேயே விஷயங்களை வைத்துக்கொண்டு தவிப்பார்கள். கும்பராசி ஆண் ராசி, இஸ்திர ராசி, காற்று ராசியும் கூட. இதற்கும் அதிபதி சனிதான். கும்பராசியின் ராசியாதிபதி சனி பகவான் ஆவார். காலபுருஷனின் அங்கமைப்பில் இரண்டு கணுக்காலையும் குறிக்கும் கடைசி இஸ்திர ராசியாகும். இது காற்று ராசியாக இருப்பதால் மிகுந்த புத்தி கூர்மையை தரக்கூடியது. இந்த வீடு சுக்கிரனுக்கும் புதனுக்கும் நட்பு வீடு. சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு ஆகியோருக்கு பகை வீடு. அவிட்டம் மூன்று நாலு, சதயம், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்கள் போன்ற நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் கும்பராசிக்காரர்களாக கருதப்படுவார்கள். இந்த ராசி ஆண்களிடம் பல ஆற்றல்கள் குவிந்து கிடக்கும். பொய் சொல்லக்கூடாது, பித்தலாட்டம் கூடாது, நேர்மையாக உழைச்சி சம்பாதிக்கணும் என்பதை தாரக மந்திரமாக கொண்டவர்கள். இதில் கும்பராசி ஆண்கள் நீண்ட ஆயுளை பெற்றவர்கள், உயரமானவர்கள், மெல்லிய உடல் கொண்டவர்கள், வளர வளர கவர்ச்சிகரமான தோற்றம் கொண்டவர்கள், உடல் பருத்து கொண்டு போகும் கவர்ச்சிகரமான தோற்றம் கொண்டவர்கள், பிறை போன்ற நெற்றியை கொண்டவர்கள். இவர்களின் கன்னம் ரோஸ் நிறத்தில் பளிச்சிடும். அழகான கண்கள், புருவங்களை கொண்டவர்கள், செதுக்கிறது போன்ற மூக்கு, குவிந்த உதடுகள். சிலரது தோற்றம் மாநிலம் கொண்டவர்கள். தொப்பை வயிறும் பின்புறம் பருத்தும் காணப்படும். கழுத்து சிறுத்தும் பற்கள் உறுதியற்றும் இருக்கும். விரல்கள் கூர்மையாகவும் கைகளுக்கேற்றவாறு அமைந்திருக்கும். இவர்கள் உடுக்கும் உடை, உண்ணும் உணவு எல்லாமே மற்றவர்களுக்கு வினோதமாகத்தான் இருக்கும். என்றாலும் ஆத்ம பலமும் மனோதிடமும் கொண்டிருப்பார்கள். எப்பொழுதும் புன்னகை மாறாத தோற்றத்துடன் காணப்படுவார்கள். அதிக அறிவாற்றல், கற்பனை சக்தி கொண்டவர்கள். கருணை, இரக்கம், தாராள மனப்பான்மை கொண்டவர்கள். எப்பொழுதும் பிறருக்கு உதவும் உள்ளம் கொண்டவர்கள். கடின உழைப்பாளிகள். இலக்கியம், இசை, தத்துவ ஆகிய நூல்களை படிக்க ஆர்வம் காட்டுவார்கள். மகிழ்ச்சியானவர்கள். உண்மை பேசுவதையே குறிக்கோளாக கொண்ட இவர்களின் பேச்சிற்கு எந்த இடத்திலும் மதிப்பிற்கும். தவறு செய்பவர்களை தயவு தச்சம் பார்க்காமல் கண்டிப்பார்கள். தன்னிடம் பழகுபவர்களை துல்லியமாக எடை போடுவதில் சாமர்த்தியசாலிகள். இவரிடம் அன்பு செலுத்தினால் அதற்கு மரியாதை செய்வார்கள். நட்புக்காக எதையும் செய்ய தயாராக இருப்பார்கள். அதிகாரத்தால் இவரை தலைவணங்க செய்ய முடியாது. அன்பும் அரவணைப்பும் கிடைத்தால் சாதிப்பார்கள். இவரை யாராவது புறக்கணித்தால் சோர்ந்து போவார்கள். மனத்தளர்ச்சி ஏற்பட்டு முடங்கி போவார்கள். அதே நேரத்தில் மீண்டு எழுவர். கும்பராசிக்காரர்கள் குடும்பத்தின் மீது பற்றற்றவர்களாக இருப்பார்கள். ஆனால் சமுதாயத்தை பொறுத்தவரை புகழ் பெருமையோடு வாழ்வார்கள். மன வாழ்க்கையை பொறுத்தவரை வரக்கூடிய வாழ்க்கை துணையால் நல்ல உயர்வுகளை பெறுவார்கள். சொத்து சேர்க்கையும் உண்டாகும். சிறு சிறு சச்சரவுகள் வந்து நீங்கும். கும்பம் காற்று ராசி. பத்தாம் இடமான வேலைஸ்தானத்துக்கு அதிபதியாக விருச்சிக செவ்வாய் வருகிறார். இந்த ராசியில் பிறந்த ஆண்கள் இலக்கியம், மனோத்துவம் ஆகியவை கற்க ஆர்வம் காட்டுவார். ஜோதிடர், வானவியல் நிபுணர், கட்டிடக்கலை நிபுணர், சிற்ப வேலைகள், தொல்பொருள் ஆராய்ச்சி படிக்க ஆசைப்படுவார். மின்சாரம், மின்னணுவியல், பொறியியல், விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் பணிபுரிவார். சிலர் இராணுவம், தீயணைப்புத் துறைகளில் பணிபுரிவார். கலைத்துறைகளில் அதிக பேர் அதிகமாக பணிபுரிவார்கள்.
கும்பராசியில் பிறந்த ஆண்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படாது என்றாலும் சேமிக்கும் அளவிற்கு பணம் இருக்காது. யாருடைய பணமாவது இவர்களது கையில் புழங்கிக் கொண்டுதான் இருக்கும். வரவுக்கு மீறிய செலவுகளோ ஆடம்பரமான செலவுகளோ செய்வார்கள். சுகதுக்கங்கள் மாறி மாறி வந்தாலும் அவற்றை பற்றி பெரிய அளவில் காட்டிக்கொள்ளாமல் வாழ்வார்கள். ஆரம்பகால வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமானதாக இருந்தாலும் பிற்கால வாழ்க்கையில் பல வளங்களை பெற்று சிறப்போடு கோடீஸ்வரராக வருவார்கள். இந்த ராசி கணுக்கால் மற்றும் உடல் நரம்புகளை குறிக்கிறது. நரம்பு சம்பந்தமான வெரிகோஸ் என்னும் நோய் வரக்கூடும். இந்த ராசிக்காரர்களுக்கு மற்ற கிரகங்களின் கெட்ட பார்வை கெட்டால் சோம்பேறித்தனம் பற்றி கொள்ளும். எப்போதும் கவலையுடனும் எதிர்மறை எண்ணங்களுடனும் இருப்பார்கள். கும்பராசியில் பிறந்தவர்கள் தங்களை நோய்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள வாழைத்தண்டு, வாழைப்பழங்கள், பார்லிக்கீரை, காலிஃப்ளவர், கேரட், தக்காளி, பப்பாளி ஆகிய உணவுகளை சாப்பிடலாம். இவர்களின் உடை, உண்ணும் உணவு எல்லாமே மற்றவர்களுக்கு வினோதமாக இருக்கும் என்றாலும் ஆத்ம பலமும் மனோதிடமும் கொண்டிருப்பார்கள். ஒரு காரியத்தை இவர்களிடம் ஒப்படைத்தால் அது முடிந்துவிடும் என நினைத்துக் கொள்ளலாம். கண்ணும் கருத்துமாக இருந்து அந்த வேலையை செய்து முடிப்பார்கள். யாருடைய அந்தரங்க பிரச்சனையிலும் தேவையின்றி மூக்கி நுழைக்க மாட்டார்கள். கும்பராசிக்காரர்களுக்கு குடும்பத்தின் மீது அதிக பற்றுதல் இருக்கும். சிலருக்கு இருக்காது. தாய், தந்தை, சகோதர சகோதரிகள், மனைவி, பிள்ளைகள் மேல் அதிக பாசம் கொண்டிருப்பார்கள். இவர்கள் அன்பும் சாந்தமும் அமைதியான தோற்றமும் கொண்டவர்கள். நியாய அநியாயங்களை யாருக்கும் பயமின்றி எடுத்துரைப்பார்கள். சொன்ன சொல் தவறாதவர்கள், நியாயவாதிகள். எனினும் அதிகம் பிடிவாதம் கொண்டவர்கள். இவர்கள் மனதை ஒரே நிலையில் கட்டுப்படுத்தக்கூடிய மனப்பக்குவம் கொண்டவர்கள். தனக்கு பிடித்தவர்களிடம் நெருங்கி பழகும் இவர்கள் பிடிக்காதவர்களை ஏறெடுத்தும் கூட பார்க்க மாட்டார்கள். எவ்வளவு பெரிய பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து இருந்தாலும் பிடிக்கவில்லை என்றால் துச்சமாக நினைத்து தூக்கி எறிவார்கள். கும்பராசிக்காரர்கள் உண்மை பேசுவதையே குறிக்கோளாக கொண்டவர்கள். தவறு செய்பவர்களை கண்டால் தயவு தட்சணம் பார்க்காமல் கண்டிப்பார்கள். தன்னிடம் பழகுபவர்களை துல்லியமாக எடை போடுவதில் வல்லவர்கள். பரந்த நோக்கம் கொண்டவர்கள். அதனால் தம்முடைய சொந்த பொருட்களையும் பிறருக்கு தானமளிப்பார்கள். மற்றவர்களை எளிதில் திருத்தக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள். பிறர் வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகளில் தேவையின்றி தலையிட மாட்டார்கள். எந்த காரியத்தையும் எளிதில் செய்து முடிப்பார்கள். இவர்களுக்கு பிள்ளைகளால் இவர்களுக்கு அந்தஸ்து உயரும். இவர்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு உரிய புதனே எட்டாம் இடமான கன்னிக்கும் அதிபதி என்பதால் இவர்களுக்கும் இவர்கள் பிள்ளைகளுக்கும் நீண்ட ஆயுள் உண்டு. ஜோதிடம், மந்திரிகம் போன்றவற்றில் இவர்களுக்கு அதிக ஈடுபாடு இருக்கும். இவர்களின் பதினோராம் இடம் லாபஸ்தானம் ஆகும். கோதாண்ட குரு என்னும் தனுசு குரு அந்த இடத்தின் அதிபதி என்பதால் அரசாங்கம் தொடர்பான தொழில்களில் ஒப்பந்ததாரராக இருந்து தொழில் செய்வார்கள். எதிர்பாராத வகையில் மொத்தமாக பணம் வரும். கோடீஸ்வரராக சீக்கிரமாக ஆவார்கள். அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்தோடு தொடர்புடையவர்களால் அதிக லாபம் பெறுவார்கள். கும்பராசியில் பிறந்தவர்களின் மன வாழ்க்கையை பொறுத்தவரை வரக்கூடிய வாழ்க்கை துணையால் பல நல்ல உயர்வுகளை பெறுவார்கள். சொத்து சேர்க்கையும் உண்டாகும். என்னதான் சொத்துகளும் வசதிகளும் ஏற்பட்டாலும் கணவன் மனைவிக்குள் அடிக்கடி கருத்து வேறுபாடுகளும் தேவையற்ற சண்டைகளும் உண்டாகிக் கொண்டே இருக்கும். இருவருக்குமே விட்டு கொடுத்து செல்லும் மனப்பக்குவம் இருக்காது. இதனால் குடும்பத்தில் நிம்மதி என்பது குறைவாகவே இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு குடும்பத்தின் மீது அதிக பற்று இருக்காது. ஆனால் சமுதாயத்தை பொறுத்தவரை புகழ் பெருமையோடு வாழ்வார்கள். இவர்களுக்கு பணவரவு போதுமென்ற அளவிற்கு தாராளமாக கிடைக்கும். பணப்பற்றாக்குறை பெரிய அளவில் ஏற்படாது என்றாலும் இவர்கள் இளம் வயதில் கஷ்டத்தை அனுபவித்தாலும் ஆடம்பரமாக வாழ்வதற்கு தேவையான வீடு, மனை வசதிகளை, நவீன வண்டி வாகனங்களையும் தங்களது வசதிக்கு ஏற்றவாறு அமைத்துக் கொள்வார்கள். வாழ்க்கையில் சுகத்துக்கங்கள் மாறி மாறி வந்தாலும் அவற்றை பற்றி பெரிய அளவில் காட்டிக்கொள்ளாமல் வாழ்வார்கள். முக்கியமாக நீங்கள் சந்தித்த மனிதர்களில் கும்பராசிக்காரர்கள் விசித்திரமானவர்கள். முதலில் அவர்கள் வெக்கப்படக்கூடியவர்களாகவும் கனிவாகவும் இருப்பர். பிறகு காலம் செல்ல செல்ல பாசம், அதீத கட்டுப்பாடுகள் போன்ற தங்களது தேர்ந்தெடுக்கப்பட்ட விருப்பங்களை வெளிப்படுத்துவர். இவர்கள் ஆழ்ந்த சிந்தனையாளர்கள், ஆர்வமிக்க புத்திசாலித்தனத்துடன் ஆட்கொள்ளப்படுவர். இவர்களின் காதலை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு சங்கடமாக இருந்தால் கூட அவர்கள் உண்மையை மட்டுமே பேச விரும்புவார்கள். ஆனால் மற்றவர்களை வேண்டுமென்றே காயப்படுத்த நினைக்க மாட்டார்கள். தாங்கள் அக்கறை காட்டும் மனிதர்களிடம் உண்மையாக இருப்பதையே விரும்புவார்கள். சில நேரங்களில் விசித்திரமான நபர்களாக கிடைப்பார்கள். இவர்கள் நிலையான அடையாளத்தை உருவாக்குவார்கள். பூர்வீக தகவல் தொடர்பு மற்றும் செல்வாக்கின் மூலம் அறிவின் தொடர்ச்சியான வளர்ச்சி அடைவார்கள். முற்போக்கானவர்கள், திறந்த மனதோடு இருப்பார்கள். இவர்களின் கருத்துக்களை சரியாக செயல்படுத்த முனைப்போடு செயல்படுவார்கள். கண்டுபிடிப்பில் வெறித்தனமாக செயல்புரிவார்கள். கலைகளுக்கு மட்டுமல்ல, விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் மற்றும் கண்டுபிடிப்புகள், பொது சேவை அல்லது சிவில் உரிமை சீர்திருத்தங்கள். கும்பராசிக்காரர் பேச்சுக்கு எந்த இடத்திலும் மதிப்பும் மரியாதையும் இருக்கும். உண்மையே பேச வேண்டும் என நினைப்பார்கள். உடன் பழகுபவர்களின் மனதை அறிந்து செயல்படுவார்கள். ஒரு காரியத்தை இவர்களிடம் ஒப்படைப்பதால் அது சீக்கிரம் முடிந்துவிடும் என நினைத்துக் கொள்ளலாம். கண்ணும் கருத்துமாக இருந்து அந்த வேலையை முடிப்பார்கள். யாருடைய அந்தரங்க பிரச்சனையிலும் தேவையின்றி மூக்கு நுழைக்க மாட்டார்கள். அன்பும் சாந்தமும் அமைதியான தோற்றம் கொண்ட கும்பராசிக்காரர்கள் நியாய அநியாயங்கள் பற்றி பயமின்றி எடுத்துரைப்பார்கள். சொன்ன சொல் தவறாத இவர்கள் முரட்டு பிடியாதக்காரர்கள். மனதை ஒரே நிலையில் கட்டுப்படுத்தக்கூடிய மனப்பக்குவம் கொண்டவர்கள். தனக்கு பிடித்தவர்களுடன் நெருங்கி பழகும் இவர்கள் பிடிக்காதவர்களை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டார்கள். பொதுவாக கும்பராசிக்காரர்கள் நல்ல உருண்டையான முகமும் நீண்ட கேசமும் பருத்த புருவமும் அகன்ற நெற்றியும் அழகான சிறுத்த கண்களும் குறுகிய கழுத்தும் அழகான உதடும் அழகான பாதமும் உடையவர்கள் கும்பராசிக்காரர்கள். இதில் கும்பராசிக்காரர்கள் கல்வியில் சிறந்த ஊக்கம் உடையவர்கள். தெய்வ வழிபாடுகளில் நாட்டமுடையவர்கள். அழட்டிக்கொள்ளாத, எதையும் வெளிப்படுத்தாத அல்லது தன்னை வெளிக்காட்டிக் கொள்ளாத இயல்பு உடையவர்கள். எந்த ஒரு செயலை செய்தாலும் பிறர் மதிக்கும் அளவிற்கு செய்வார்கள். சமயோசித்த புத்தி உடையவர்கள். எதையும் சீர்தூக்கி ஆராய்ந்து பார்க்கும் தன்மை கொண்டவர்கள். நம்பிக்கையுடன் செயல்படுவார்கள். சக மனிதர்களிடம் விரைவில் ஒன்றிப்போகும் இயல்புடையவர்கள். வீணை, புல்லாங்குழல் போன்ற இசைக்கருவிகளை வாசிக்கும் திறன் பெற்றவர்கள். விவேகத்துடன் நடந்து கொள்வார்கள். சலிப்பில்லாத போக்கு இவர்களிடம் காணப்படும். இயல்பானவர்கள். திடமான மன உறுதி உடையவர்கள். தான் நினைத்ததை சாதிக்கும் திறன் பெற்றவர்கள். கும்பராசிக்காரர்கள் பிறரிடம் காணப்படும் சிறு குற்றங்களையும் பழித்து பேசும் இயல்புடையவர்கள். தங்களை பற்றி தாங்களே பெருமையாக பேசிக்கொள்வார்கள். மற்றவர்கள் செய்த உதவியை உடனே மறந்து விடுவார்கள். இவர்கள் பெண்களின் நட்பை எளிதில் பெறுவார்கள். இவர்கள் எவ்வளவு படித்திருந்தாலும் மேதைகளாக இருந்தாலும் இவர்களும் ஆவது சீக்கிரமாகவே ஆவார்கள். சுபக்கிரக பார்வை பெற்ற கும்பராசிக்காரர்கள் புகழ் பெறுவார்கள்.